Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நம்மை தாழ்த்தும் பொழுது, ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நிச்சயமாய் நம்மோடு பேசுகிறார். அந்த வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்பாது. அந்த வார்த்தையிலே வல்லமை, அபிஷேகம், விடுதலை, சுக, பலன், ஆரோக்கியம் எல்லாம் நிறைந்ததாக இருக்கிறது. ஆகவே அந்த வார்த்தைக்கு நம்மை இன்றைக்கும் நாமை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். இந்த நாளிலும் உங்களை தேவனுடைய வார்த்தையின் மூலமாக நான் கர்த்தருடைய வார்த்தையிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நம்மை நேசிக்கிறதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில கூட இன்றைக்கு தேவன் ஒரு எல்லா சூழ்நிலைக்கு மத்தியிலே உங்களுக்காக தீர்க்கமான வார்த்தையை பேசுகிறார். ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். அல்லேலூயா. நமக்கு எப்பொழுதுமே ஆதரவாய் இருக்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களாகட்டும், நம்மோடு இருக்கிற ஜனங்களாகட்டும், குடும்பத்தாகட்டும், இந்த நாட்களை பார்க்கும் பொழுது ஆதரவு என்று சொல்லி நம்ம யாரையுமே நம்ப முடியாத ஒரு காலம். இன்றைக்கு நாம் பார்க்கிற சூழ்நிலைகள் மாறுகிறது. நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள், நம்மோடு இருக்கிற ஜனங்கள் மாறுகிறார்கள். ஆகவே ஆதரவு என்று சொல்லும் பொழுது நம்முடைய பணமோ, நம்முடைய பலமோ, நம்முடைய ஞானமோ, நமக்கு இருக்கிற எல்லா விதமான ஆசீர்வாதங்களோ அல்ல. கர்த்தர் ஒருவரே நமக்கு ஆதரவாயிருப்பார். அல்லேலூயா. பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்றி முப்பது வருஷத்தின் அடிமைத்தனத்து வெளியே வந்தார்கள். கர்த்தர் ஆதரவாய் இருந்து வெளியே கொண்டு வந்தார். செங்கடல் முன்பாக வந்த பொழுதும் அவர்கள் செங்கடலுக்கு நேராக கொண்டு போகப்பட்டார்கள். அல்லேலூயா. காரணம் என்ன? பார்வோனை அவன் சேனையும் அழிக்கும்படி தேவன் சித்தம் கொண்டார். ஆகவேதான் தேவ ஜனங்களுக்கு அவர் ஆதரவாயிருந்து செங்கடலை பிளந்து வழி உண்டாக்கினார். ஆனால் பின்னிட்டு ஆபத்து நாளிலே எதிராய் வந்த பார்வோன் கூட்டத்தை அதிலே அழித்தார். அல்லேலூயா சொல்லலாமா? உங்களுக்கும் சில நேரத்திலே பார்வோனை போல பிரச்சனைகள் பின்தொடர்ந்து ஆபத்தான சூழ்நிலைகள் உங்களோடு போராடி கொண்டிருக்கலாம். கவலைப்படாத, நீங்கள் கடந்து போகும்படி, விடுதலை ஆகும்படி உங்களுக்கு வழி உண்டாக்குவார். சத்துருக்களை மூடி போடுவார், ஆதரவாய் இருந்து நடத்துவார். அது மாத்திரமல்ல, மீதியானியரை குறித்து வேதம் சொல்லுகிறது, கிதியோன் நாட்களிலே மீதியானியர் ஆபத்து நாளிலே ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர்களுக்கு எதிராய் வந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் சிறைப்பட்டு போன சூழ்நிலையிலே, ஆனால் கர்த்தர் கிதியோனை சந்தித்து அவனுக்கு ஆதரவாய் இருந்து அவன் நிமித்தம் மீதியானியரை முறியடித்தார். ஹல்லேலூயா. உங்களுக்கும் இன்றைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலைகள் விரோதமாய் காணப்படலாம். ஆனால் நாம் கர்த்தருக்கு இன்றைக்கு கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுக்க வேண்டும். கிதியோன் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னை அர்ப்பணித்தபடினாலே அவனை கர்த்தர் பலப்படுத்தி அவனுக்கு ஆதரவாயிருந்து ஜெயம் கொடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இருந்த சீஷர்கள் அவர்கள் கடலிலே பிரயாணம் பண்ணி கொண்டிருந்த பொழுது திடீரென கடல் கொந்தளித்தது. கடல் அலைகள் படகிலே மோதி மூழ்கடித்தது போல் இருந்தது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பின்னணியிலே தூ தூங்கி கொண்டிருந்தது போலதான் இருந்தார். ஆனால் காற்றையும் கடலையும் அதட்டுவதற்கு எழுந்து ஆதரவாயிருந்து அதை அதை எல்லாவற்றையும் அடக்கி போட்டு அவர்களுக்கு ஆதரவாயிருந்து நடத்தினார். பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமான கொந்தளிப்புகள், ஆபத்து காலங்கள் போல அநேக சூழ்நிலைகள், பிரச்சனைகள், உங்கள் வியாதி படுக்கைகள் என்றெல்லாம் ஒருவேளை கொந்தளிப்பை கொண்டு பயமுறுத்தலாம். ஆனால் கவலைப்படாதீர்கள், இயேசு உங்களோடு தான் இருக்கிறார். உங்களுக்கு அவர் ஆதரவாக இருப்பார். பிள்ளைகளுக்கு, குடும்பத்துக்கு, சம்பாத்தியத்துக்கு, ஊழியத்துக்கு, எல்லா பக்கத்திலும் ஆதரவாக இருப்பார். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை நம்பி ஒப்பு கொடுத்து அவரை சார்ந்து கொள்ள வேண்டும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, கிருபையுள்ள தேவனுடைய நாமத்தில் இந்த காலை வேளையிலே ஆதரவாய் இருக்கிறவராய் வெளிப்பட்டவரே, இந்த காலை வேளையிலே ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். வீட்டு காரியங்கள், குடும்ப காரியங்கள், பிள்ளைகள் காரியங்கள், சம்பாத்திய காரியங்கள், ஆவிக்குரிய காரியங்களில் பல விதங்களிலே பாதிக்கப்பட்டது போல் இருக்கிற, பயந்திருக்கிற எல்லா போராட்டங்கள், ஆபத்தான காலகட்டங்களில் போல ஆண்டவரே செங்கடலுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிற சூழ்நிலை போல ஆண்டவரே, மீதியானியருடைய ஆண்டவரே பிரச்சனை போல ஆண்டவரே எங்க திரும்பினாலும் ஆண்டவரே கடல் அலைகளின் கொந்தளிப்பை போல இருக்கிற எல்லா நிலைமை மாற்றி கொடுத்து ஒவ்வொருவரையும் விடுவித்து வழி உண்டாக்கி பாதுகாத்து ஆசீர்வதித்து ஆதரவாயிருந்து நடத்தும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. ஆசீர்வதிப்பீராக, குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக, பிள்ளைகளை, பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, சம்பாத்தியங்களை ஆசீர்வதிப்பீராக. உமக்காக இன்னும் சாட்சியா, இன்னும் வைராக்கியமாய் உம்மை சார்ந்து கொள்ள கீழ்ப்படிந்து நடக்க கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் தொடர்ந்து ஆதரவாயிருந்து நடத்துவீராக. மகிமையால் நிரப்பி ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தொடர்ந்து நமக்கு ஆதரவாய் இருப்பார். அவரையே சார்ந்து கொள்ளுவோம். ஆமென்.